ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. நந்தமுரி அவங்களுடைய தயாரிப்பில், சிவா கொரடலாவுடைய டைரக்ஷனில், ஜான்வி கபூர் மற்றும் ஜூனியர் NTR நடிப்பில் வெளிவந்து super duper box office collection கொடுத்துட்டு இருக்கக்கூடிய படம் தான் தேவாரா-PART1. அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்களே இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே வசூல் வந்து 172 crores வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக அளவில் 302 crores வந்துட்டு கலெக்ஷன் ஆகியிருக்குன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. இதை தாண்டி இன்னமும் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து இந்த வருஷத்துல வந்து படங்களே அதிகமான வசூல் வாங்கியிருக்கக்கூடிய படமாக இருக்கிறதுனால ஜூனியர் NTR ஃபேன்ஸ்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நமிதா பிரமோத் இப்போ ரீசெண்டாக வந்து கேஷுவலாக லெனன் ஷர்ட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் இப்போ புதுசாக ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த நாவல் யார் எழுதின நாவல் பார்த்தீங்கன்னா வைரமுத்து அவங்களுடைய மகன் கபிலன் வைரமுத்து அவங்க எழுதின மாக்கியவெல்லி காப்பியம்ன்ற இந்த நாவலை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அக்டோபர் 1 அன்னைக்கு இதை வந்து ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை வந்து டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ் வந்து அவங்க வந்து பப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா புத்தக வாசிக்கக்கூடிய ரசிகர்களுக்கு நல்ல ஒரு நாவலாக அமைஞ்சிருக்குது. இப்போ வரைக்குமே நல்ல ஒரு சேல் ஆகியிருக்குதுன்ற மாதிரியும் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அனுஷ்கா சர்மா அவங்களுடைய ஸ்வெட் ஸ்லீவ்ஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டிஷர்ட்டோட ரொம்பவே பிரிட்டி பியூட்டிஃபுல்லான கலர் கான்ட்ராஸ்டான காம்பினேஷனில் அவங்க வந்து ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய லானில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். வாசவி என்டர்பிரைசஸ்னுடைய தயாரிப்பில் அர்ஜுன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மார்டின். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துருவ் சர்ஜா மற்றும் வைபவி சாண்டில்யா அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து மணி சர்மா மற்றும் ரவி பஸ்ரூர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைச்சிருக்கிறாங்க. பாடல்களும் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி அதுவும் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த படம் வந்து அக்டோபர் 11 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நைலா உஷா ஓணம் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த சாரி அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கான்சாவில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஓணம் சாரி வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் எல்லாம் வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணிவிட்டு ஓணம் மூட் அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
AGS என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் வெங்கட் பிரபுடைய டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் தளபதி விஜய் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் GOAT the greatest of all time. And இந்த படத்தினுடைய 25th டேவை முன்னிட்டு அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு motion capture as well as போஸ்டரையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அன்ஸ்டாப்பபிள் அப்படின்ற கேப்ஷனோட அதுக்கேற்ற மாதிரி படத்தில் வரக்கூடிய ஒரு ஆப்டான டயலாக்கோடையும் அதை வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. Once a lion is always a lion அப்படின்ற மாதிரி போட்டு அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டர் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படம் வந்து ஓடிடிலேயும் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. பிரதிபா ராண்டா இப்போ ரீசெண்டாக மினி ஸ்கர்ட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட இருந்து குவிஞ்சிட்டு இருக்குது. ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் தயாரிப்பில் ரஞ்சித் மணிகண்டனுடைய டைரக்ஷனில் ரான் ஈத்தன் யோகன் அவங்களுடைய இசையில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் எவிடன்ஸ். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சசிகுமார், யோகி பாபு, நவீன் சந்திரா, கஸ்தூரி ராஜா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய வேலைகளும் ரொம்பவே மும்முரமாக முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய ரிலீஸ் டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஹார்திக் பாண்டியா அவருடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இப்போ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு அவருடைய ஃபேன்ஸில் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷனுடைய தயாரிப்பில் சங்கர் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து கேம் சேஞ்சர். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ராம்சரண் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு தமன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ராமச்சாரா சாங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ சாங்கே வந்து அவ்வளோ வியூஸ் அவ்வளோ ட்ரெண்டிங்கில் போச்சு. அண்ட் இந்த பாடலை வந்து ஒரு சூப்பரான ஒரு ஈவெண்ட்டில் ரசிகர்கள் மத்தியில் வச்சு அண்ட் அவங்களோட சேர்ந்து படக்குழுவினர் ஒரு சூப்பரான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட பாட்டை வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் பாட்டும் வந்து யூடியூப்ல சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. மனிஷா ராணி டியூப் பாடிகான் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
சத்யா மூவிஸ்னுடைய தயாரிப்பில் பதம் வேணும் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருளாளர் RM Veerappan அவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு ஆவணப்படமாக எடுக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தில் பெரிய பெரிய பிரபலங்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் முழுக்க முழுக்க படத்தினுடைய பேருக்கு ஏற்ற மாதிரியான கதையாக தான் இருக்க போகுது. ஏன்னா அவர் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டை நம்மளுக்கு வந்து சினிமாலையும் சரி அதை தாண்டி அரசியலையும் கொடுத்துருக்கிறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே படத்தினுடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா the king maker அப்படின்றது தான். ஸோ அந்த டைட்டிலுக்கு ஆப்டானவர் அவர் தான். ஸோ அவரை பற்றின ஒரு வாழ்க்கை வரலாறுக்கு ஏற்ற மாதிரியான டைட்டில் கொடுத்ததுனால இந்த படத்தில் இன்னும் வேறு என்ன விஷயம்லாம் காட்ட போகிறாங்கன்ற எதிர்பார்ப்போட எல்லா ரசிகர்களும் காத்துட்ருக்காங்க. அண்ட் படத்தினுடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. எலிஷா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கோல்டன் மெட்டாலிக் பேட்டர்னில் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இன்னும் இதே போல் உங்களுக்கு பிடித்தமான சினிமா செலிபிரிட்டி அப்டேட்லாம் வந்துட்டே இருக்குது நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.